ஏங்க இப்படி வீடியோ எடிட் பண்ணுறேன் வீடியோ எடிட் பண்ணுறேன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கியே, சார்ஜ் கரண்ட் போய் இப்போத்தே வந்திருக்கு, படக்குன்னு சார்ஜ் குத்தி வைங்க.
சார்ஜ் தாம்மா குத்திக்கிட்டு தாம்மா போய்கிட்டே போயிட்டு இருக்கேன்.
குத்திக்கிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
வீடியோ எடுத்த வீடியோவை எடிட் பண்ணி விடுறது இல்லையா?
ஆ ஆமாம், இப்படி போனை பார்த்துக்கிட்டே உட்காந்துருங்க, அமர்த்தி வச்சுட்டு வாங்க அங்கிட்டு.
போனோம். ஆனா இம்புட்டு நேரம் என் பக்கத்துல தாங்க உட்காந்துருந்துச்சு. இவங்களும் போனை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருந்தாங்க.
அதாவது இவர் போனை பார்த்தாருங்க, இவரை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. இதுதாங்க நடந்துச்சு.
அப்படிலாம் கிடையாது. போனை நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க போனை பார்த்து இந்த சார்ஜை குத்தி வைங்கன்னு சொல்லிட்டு என் கையில போனை கொடுத்துட்டு இவங்க போன் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த எங்க இந்த போனை சார்ஜ் குத்தி வைங்க அப்படின்னு கொடுத்துட்டு அந்த போனை கையில எடுத்து அங்கே போய் நின்றுக்கிட்டு என்ன போன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க கேட்டா என்ன சொல்றது?
வாயில தான் சொல்லணும். சொல்லுங்க, என்னென்ன சொல்லணுமோ சொல்லுங்க.
நல்லா நல்லா சொல்லிடுவேன். நீ கேமரா ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிற.
ஆ ஆ சரி எந்திரிங்க.
Right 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 right.
ஏன் எந்திரிக்க முடியலையா?
இல்லம்மா எனக்கு மூளைக்கடுப்பு.
கடுப்புக்கு மாத்திரை வேணா போட்டுக்குவோம், எந்திரிங்க.
எங்க எந்திரிச்சு எங்க வர சொல்ற?
வெளியில நின்று பேசுவோம் முடித்தாங்க.
அப்ப நீ வெளியில நின்றுக்கணும், நீயே உள்ள வந்த.
நீங்க எந்திரிக்க மாட்டேங்கிறீங்களே சரின்னு வந்தேன். நீங்க என்ன இப்போ என்ன என்ன வெங்காயக்கார விழுகிற விழுந்துக்கிட்டு இருக்கிறீங்களே எப்படி?
இல்ல எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்லி சொன்னா எங்கேயுமே எந்திரிக்க சொல்றேன்னு கேக்குறேன் நானு.
சரி வெளியில நின்று பேசுவோம் முடித்தாங்க.
எங்க உட்காந்து நின்னு பேசினா என்ன மாத்தமா?
ஆ சரி பேசுங்க. ஓகே, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நிறைய பேர்னே வந்துருது எனக்கு வாயில.
என்ன சொல்லியிருந்தாங்க? வாயில உன் வாயில அப்படித்தான் வரும், தெரியுது, நல்லதுதான்.
எல்லாரையும் நான் ஒரு ஆளை நிறையா பேரை நினச்சிக்கிறனால அப்படி வருது.
ஓ புரியுது புரியுது புரியுது.
புரியுதா? நாய் வீட்டுக்கு முன்னாடி குழி தோண்டுனா அது நல்லதா கெட்டதா? நான் வளர்க்குறேன், எனக்கு அதாவது இங்கே ரோட்டில் நிற்கிற நாய்களுக்கு வந்து நான் கொஞ்சம் சாப்பாடு போடுறேன்.
நீ போ சாந்தா, குழி தோண்டு இன்னைக்கு எது கெட்டது நடக்குதுன்னு பாக்குறேன்.
இல்லை அது அப்படி பார்த்தா நீங்கள் தான் எப்பயோ தோன்றுனீங்களே, எனக்கு அது தெரிஞ்சே நான் உங்கள் கூட தானே இருந்தேன். ஏடி ராசா, நீங்கள் என்னைய கழுவ நான் உங்களை கழுவ, இது தேவையான்னு கேட்குறேன். கேட்குற கேள்விக்கு
நீ என்னைய கழுவ வேண்டியதை நான் உன்னைய கழுவ வேண்டியது. பாத்திரத்தை கழுவ ஆள் இல்லாம உட்காந்துட்டு இருக்கிறோம் நம்ம.
ஆமாம், இவங்க தான் இப்போ வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவி வைக்கிறாங்க.
எப்படி ஜோக்கு, எப்படி ஜோக்கு.
ஆமாம் ஜோக்கா. இப்போ என்னை பேச விடுறீங்களா எப்படி முத்தே?
உன்னை பேச விடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
இவங்க கேட்டதுக்கு மண்டத்தனமாக பதில் சொல்லி அப்புறம் அவங்கள நக்கல் பண்ணுற மாதிரி தானே.
சரி சொல்லுமா, என்னம்மா?
நாய் குழி தோன்றது, அதாவது அவங்க வளர்க்குற நாய் வந்து வீட்டை சுற்றி குழி தோண்டுனா நல்லதா கெடுதலா? நிறையா பேர் அவங்கள சொல்லி பயமுறுத்துறாங்களாம்.
ஓ
என்னன்னா குழி தோண்டுனா வீட்டுக்கு கேடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கக்கா. எனக்கு ஒரே சங்கட்டமாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது என்னவா இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டில் நாய் இருக்குது, நான் என்னோட பார்வைக்கு நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க. அதாவது கெட்டு போகணும்னு நினச்சி சொல்லலை, அவங்க பொதுவாக கேள்வியாக கேட்டது. அப்போ நீங்கள் என்ன நீங்கள் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நாய் குழி தோண்டுனா வீட்டுக்கு பக்கத்தில் தோண்டுனா நல்லதா? நம்ம வீட்டு நாய் குழி தோண்டுதான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அது வீட்டை சுத்தி தோண்டிலாம் தான் வச்சிருக்குதுங்க. பள்ளம் பறிச்சு தான் அதுல தான் படுக்கும். அந்த பள்ளம் கொஞ்சம் ஹீட்டா இருக்கணுன்றதுக்காக பள்ளம் பறிச்சாலும் படிக்கிறது. பெருச்சாளி ஓடுச்சுன்னா அதை விரட்டிக்கிட்டு போய் பெருச்சாளி குழிக்குள்ள ஓடுச்சுன்னா அந்த குழியெல்லாம் நம்ம மாந்தி தான் வைக்குது. அதெல்லாம் பார்த்தாக்க நம்ம வாழ்க்கை நடத்த முடியுமாங்க?
எங்க நாய் குழி தோண்டுது, பெருச்சாளி குழி தோண்டுது.
அதாவது
இந்த உலகத்துல இங்க வரும்போது கூட தான் சொன்னாங்க, பாம்பு கேரளத்துல, அதுவும் வயநாட்டுல, பிரத்யேகமா வயநாட்டுல பாம்பு இல்லாத இடமே கிடையாது. இந்த ஏரியால பாம்பு இருக்குன்னு நாங்க வந்தவர் தான் சொன்னாங்க. நாங்க வந்தோம். சரி, நாங்க வந்ததுலேருந்து இது வரைக்கும் இந்த காட்டு வாக்குல போற சார பாம்புல இருந்து எல்லா பாம்பும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அதை பத்தி எங்களுக்கு எந்த உபத்திரவமும் இல்லை. பாம்பு பாம்பு வழியில போகுது, நாங்க எங்க வழியில போய்கிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். எதையுமே வந்து நம்ம வந்து தப்புன்னு நினைச்சா அது தப்பு தான். இந்த மாதிரி நடந்துருமோ அந்த மாதிரி நடந்துருமோன்னு நினைச்சு எதையும் நீங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு நாயா இருந்தாலும் பூனையா இருந்தாலும் கால் இருந்துச்சுனாக்கா அது எப்படி பள்ளம் தோண்டத்தாங்க செய்யும். தயவு செஞ்சு அதெல்லாம் மண்டையில ஏத்திக்கிட்டு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்க சிறப்பா உங்க வாழ்க்கை நடத்துங்க, கண்டிப்பா சிறப்பா தான் இருக்கும். ஓகேவா?
நம்ம மனசுல மட்டும் நம்ம நல்லதை நினைச்சோம்னா நமக்கு கடவுள் கண்டிப்பா நல்லதை நினைப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நாய் நம்ம ஒரு கூடே வாங்கி போட்டு நம்ம நாயை உள்ள போட்டாலும் சில டைம்
இங்கிட்டும் சொல்லுமா, நீ பேசுறத இங்கிட்டு வச்சு கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க நிறைய பேர்.
வாங்க எந்திரிச்சு எந்திரிக்க முடியாம உட்காந்துருக்கிறாருமா, வயசுக்கு வந்திருக்கிறாருமா இவர். இப்பத்தே 43 வயசுல இல்ல எரிச்ச முட்டிக்கிட்டு வரதா எப்படின்னு பாருங்க.
இன்னைக்குதான் வயசுக்கு வந்தேனா நானு? ரைட் ரைட் ரைட். சார்ஜ் வச்சுட்டு வாமா.
என்ன இப்படி சிரிக்கிறீங்க?
நான் ஒண்ணும் சிரிக்கல. இங்க இதுல போனை வச்சுட்டு வாமா. நீ பேசுறது அங்கிட்டு கேமராக்கு பின்னாடி பேசு. ஆள் என்னைய காமிச்சு நீ பேசுனாக்க நல்லா வாமாக்கும்.
அப்படியே திருப்புங்க, இப்படியே திருப்புவீங்களே. உங்களை திருப்ப சொல்லலடி, இந்த போனை அப்படி திருப்ப சொல்லுவாங்கல்ல, அப்படியே திருப்பி கையில புடிச்சுக்கோங்க.
போனை திருப்புவா?
பிடிக்க முடியாத?
அதான் மேல ஒரு ரவுண்ட் மாதிரி இருக்கு பாரு, அந்த ரவுண்ட் அமுக்கு.
ஆமா வந்துருச்சு, பயந்துராதீங்க என்ன.
வந்துரும் வந்துரும் வந்துரும். அது எப்படி வராம இருக்கும்?
அதாவது இப்ப நம்ம நாயே வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம்
எப்படி எங்க தொடச்சுக்கிறேன் இப்பத்தி முறுக்கெல்லாம் திட்டு வந்து நாயே வளர்க்குறோம்னு வைங்களேன், கூட்டுக்குள்ள போட்டு வளர்க்குறோம். அந்த கூட்டுக்குள்ள போட்டு வளர்க்கும் போது அந்த நாய் பார்த்தீங்கன்னா கூட்டை அப்படி தோண்டத்தான் செய்யும்.
ம்
அது பலகாங்கிறனால தோண்டாம அப்படியே கிடக்கு. இது நம்ம மண்ணா கிடக்கிறனால இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு குழி அங்கே ஒரு குழி. இந்த வீட்டுக்கு வந்து 3-4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துல நான் நாய் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்த நாள்ல இருந்து குழி தோண்டிக்கிட்டுதே இருக்கு. ஒருவேளை எங்களுக்கு பின்னாடி வீடு குழிக்குள்ள போய்கிட்டு இருக்குதான்னு தெரியாது. ஆனா நடக்கிறது நடக்கட்டும், எல்லாமே நன்மைக்கேன்னு சொல்லி நாங்கள் விட்டனால எங்களுக்கு அது என்ன பாதிப்பு வந்தாலும் தெரியல. இந்த குழி தோன்றனால நமக்கு கெடுதல் வருதா என்னன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா எங்களுக்கு நல்ல விதமா நடக்கிறதுனால நாங்க கண்டுக்கிறோம்லங்க. நீங்களும் மனசளவுல கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லிக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா
உங்களுக்கு அதுக்கு போய் சாப்பாடு வைக்கும்போது ஒரு திருப்தி இருக்கா, ஒரு சந்தோஷம் இருக்கா? அது நம்மளை பார்த்த உடனே ஓடி வரும்போது பக்கத்துல அது நம்ம கொடுத்த அந்த சோத்துக்கு அந்த நன்றிக்கு நம்ம பக்கத்துல ஓடி வருது. அந்த நேரம் பாருங்க, நம்ம மனசு ஒரு தன்னறியாமலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அது அது போதும் நமக்கு. அதுக்கு கடவுள் கண்டிப்பா நமக்கான பலன் மேல வச்சிருப்பாரு. அது போதுங்க. ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது தேவையில்லாத நினைச்சு மனசை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்கன்றதுதான் எங்களுடைய
எல்லாத்துக்குமே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் அப்படித்தானே சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பயங்கிற மாதிரி பயத்தை விடுங்க.
ம்.
எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, ஜாதகம் பார்க்க மாட்டேங்கிற, நாள் பார்க்க மாட்டேங்கிற, நல்லது கெட்டது பார்க்க மாட்டேங்கிற, உன் மூப்புக்கு நீ திரியிற, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைம்பாங்க. என்னைய படைச்ச கடவுளுக்கு கண்டிப்பா தெரியும் எனக்கு என்ன நடத்தணும்னு. அது கண்டிப்பா நடக்கிற வர நடக்கட்டும். நம்ம மனசளவுல வீட்டுல வேண்டிக்குவோம். வேண்டாமலாம் நான் ஒரு நாள் இருந்ததும் இல்லை. தூங்க போகையிலையும் சரி, தூங்கி எந்திரிச்சப்பையும் சரி, கடவுளை வேண்டாத நாளே எனக்கு இருக்காது.
என்ன படைச்ச கடவுளுக்கும் இவங்களை படைச்ச கடவுளுக்கும் சண்டை. அப்ப
ஏன்டா இந்த பிள்ளைய படைச்சு என்கிட்ட கொடுத்தேன்னு இவர் வேண்டாரு. இவரை கொடுத்தனால ரொம்ப நன்றிடா கடவுளே அப்படின்னு நான் வேண்டுறேன். அவ்வளவுதான்
அப்படி இல்லம்மா, உன்னை படைச்ச கடவுளுக்கும் என்ன படைச்ச கடவுளுக்கும் சண்டை சண்டை வாரம் வந்து நம்ம மூலமா தீர்த்துக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்ல வந்தேன்.
தீர்த்துக்கிறாங்க.
ஓகேவா? அந்த மாதிரி நினச்சிக்கிற வேண்டியதான். ஏங்க, சண்டை சச்சரவு இல்லாத வாழ்க்கை கிடையாது, போட்டி பொறாமை இல்லாத வாழ்க்கை கிடையாது. என்னைக்குமே நம்ம வந்து குடும்பம் இருந்தால் சண்டை சச்சரவு இருக்கும். அக்கம் பக்கத்தில் ஆளுகன் இருந்தாங்க போட்டி பொறாமையெல்லாம் படத்தான் செய்வாங்க. இதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு வேலையை பாருங்க. எதையுமே நம்ம மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது தன்னால் நம்ம காலத்துக்கு நம்ம மனசுல அறிவிக்கிட்டே தான் இருக்கும். எதையுமே ஃப்ரீயாக விடுங்க, அவ்வளோதான். நான் பார்க்குற மட்டும் இல்லை, நமக்கு மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். எந்த விஷயத்தையும் இங்கேயோடு நிப்பாட்டிக்கிங்க, இங்கே கொண்டு போயிடாதீங்கன்றதான் நாங்கள் சொல்லுவோம். ஓகேவா? ம், சொல்லிட்டேம்மா, சொல்லிட்டேன்.
ஓகே. அந்த கேள்விக்கு சொல்லிட்டீங்களா?
நீ சொல்லி கொடுத்த மாதிரியே நான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்க. நான் இப்போ சொன்னேன்.
சும்மா ஜோக்கு ஜோக்கு ஜோக்கு.
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, ஏக்கா பிள்ளைங்க எல்லாம் பொரியல் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அப்புறம் ஏக்கா இத்தனை வகை பொரியல் வைக்கிறீங்க அப்படின்னு.
ம், இவங்க சாப்பிடுதேன்.
கேள்வி.
ஆமாம்மா, நாங்க யாரும் சாப்பிடாட்ட அப்புறம் என்னோட ரீதியமா சாப்பிடணும்.
எல்லாம் அரை அரை கிலோதே வாங்கிட்டு வருவாங்க.
ஆமா,
1 கிலோ ஒரு நாள் வாங்கினதில்ல, அரை அரை கிலோ வாங்குவாங்க. உருளைக்கிழங்கு வேணா ஒவ்வொரு கிலோ வாங்குவாங்க. பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் 1 கிலோ வாங்குவாங்க. இந்த பைத்தங்காய், கோவக்காய், பீன்ஸு, இந்த மாதிரி அந்த முட்டைக்கோசு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அரை அரை கிலோ.
சுருக்கமா சொல்லி இவங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் 1 கிலோ வாங்குவேங்க, எங்களுக்கு பிடிச்ச ஐட்டமா இருந்தா அரை கிலோ தான் நாங்க வாங்குவோம்.
அதையே நான் 2 டைம் யூஸ் பண்ண எடுத்துக்கிருவேன்.
ஓகேவா?
நான் வைக்கிறேன் பொரியல் வைக்காம என் பிள்ளைங்க சாப்பிடாம இருக்க வேண்டாம்னு நினச்சி வைக்கிறேன்.
ம்.
இந்த குரங்கு வாயில இறங்க மாட்டேங்குது. நான் என்ன உங்களை சொல்லலை, பிள்ளைகளை நிதின்னு சாப்பிட்டுக்குவான், நிதின்னு சாப்பிட்டுக்குவான்.
ஏய், என்ன பொத்தாமதோ குரங்குன்ற? ஆ,
பிரகதி வந்து அவ்வளவா விரும்பி சாப்பிட மாட்டான். சில நேரம் அந்த பொரியலை மட்டும்தான் வச்சு சோறு குழம்பு கொண்டு போகவே மாட்டேங்கிறாங்க. அந்த பொரியலை ஸ்கூலுக்கு கொடுத்து இங்க இருங்க, பேச விடுங்க என்னைய.
நல்லா இருந்தா கொண்டு போக மாட்டோம்னா சொல்றோம்.
ஸ்கூலுக்கு கொண்டு போகும்போது பொரியலை வச்சு சாப்பிட்டுக்கிறானுங்க. வீட்டில் இருக்கும்போது சாப்பிட மாட்டேங்கிறானுங்க, என்னன்னு தெரியல. ஆனால் சிக்கன்னா சிக்கனு, சோயாபீன் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு.
எங்க வீட்டுல இருந்தாக்க நம்ம தூக்கி கொட்டினா தெரிஞ்சு போயிடும். இப்ப ஸ்கூலுக்கு போகும்போது கொண்டு போனா அங்கிட்டு கொட்டினா நமக்கு தெரிஞ்சு போய் போதா?
கொஞ்ச நேரம் பிடிக்க கையில சேல் இல்லை. போன ஒரு 3 நிமிஷம் கூட பிடிக்கல. ஆட்டுறாரு ஆட்டுறாரு, இந்த ஆட்டு கையில சேல் இல்லாம.
ம், பாய பாருங்க எப்படி பேசுறாரு.
வாயை பாரு எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு. அல்ல இல்ல
இவங்களை கழுவி ஊத்துனாலே இவங்களுக்கு இப்படித்தாங்க கோவம் வரும், பயங்கரமா வரும்.
கோவம் வரும்னு இல்லை. எத்தனை இந்த
இதனாலும் பரவாயில்ல, சில நேரம் இந்த செல்லு வைக்கிற ஸ்டாண்டெல்லாம் தூக்கி அடிச்சிடுவாங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு கோவம் வரும். நான் வந்து அமைதியா போயிருவேன். சரி நம்ம கட்டிட்டு வந்துட்டோம்.
இவரு பேச விட மாட்டேங்கிறாரு நம்மளை. பேசுனதுக்கு அப்புறம் ஜோக் பண்ணா வேற, சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கையில ஜோக் பண்ணா பேச வந்தது என்னன்னே தெரியல. இவர் பண்றது
இப்ப நீ சீரியஸா வேற பேசிட்டு இருந்தியா?
ஜோக்குன்னு இவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
நான் ஜோக்குன்னு நான் சொல்லவே கிடையாது. என்னங்க இங்க பாருங்க, எனக்கு கருப்பாயோ ஆயிப்போச்சு எனக்குள்ள, என்னன்னு தெரியல.
கருப்பா இருந்தா கருப்பாத்தே இருக்கும்.
சரி ரைட் ரைட், சரி சொல்லு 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 சொல்லு.
கொண்டாங்க, நான் முடிச்சுக்கிறேன் கொஞ்ச நேரம்.
வேண்டாம் வேண்டாம், சொல்லு சொல்லு.
மறந்துட்டேன் நானே ஒரு
இல்லம்மா, பொரியல் பசங்க சாப்பிட எங்கிட்ட கொண்டு.
அதுதாங்க காரணம். எந்த வச்சிடுறேங்க, அவ்வளோதான். வச்சு வைப்போமே, நம்ம வைக்காம பிள்ளைங்க சாப்பிடாம இருக்க வேண்டாம். சாப்பிடுவானுங்க, அப்படியே வல்லு வதக்கெல்லாம் கொட்டி சாப்பிட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு கண்டிப்பாக நான் 8 மணிக்கு முன்னாடியே சாதம் வடிக்கிறது. 8:30 ஆகும்போது தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது மத்தியானம் சோறு கொண்டு போகணும். அதனாலே காலையில் வெள்ளனை சோத்தை பொங்கிடுறேன். மற்றபடி பொங்கி வச்சுட்டு சும்மா உட்கார போகிறதுக்கு எதுக்குக்கா இந்நேரத்துல பொங்கி ஆறுன சோத்தை கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றனால நான் சோறு பொங்க வேண்டிய ஒரு கட்டாயம். நைட்டுக்கு நாங்கள் சாப்பிடும்போது சூடாக தான் சாப்பிட்டுக்குவோம், சுடு சோறு வச்சுருவோம். ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே, கிளியர் ஆயிடுச்சுமா.
கிளியர் ஆயிடுச்சா? சாப்பிடுவானுங்க, மொத்தமே சாப்பிட மாட்டானுங்க, கொஞ்சம் சாப்பிடுவானுங்க. சொன்னதே திருப்பி சொன்னேன்னு சொல்கிறேன், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Okay okay.
வேற ஏதாச்சும் கேள்வி கேட்டாங்களா?
வேற இருங்க, நான் அதுதான் யோசிக்கல. அப்புறம் லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு யாரும் அவ்வளோவா போகாதீங்கக்கா, முகத்தை டேமேஜ் ஆக்கி விட்ரும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் போயிட்டு அவங்களுக்கு பக்க விளைவு வந்துருச்சு, ஒருத்தவங்களுக்கு தலைவலி, பல்லு வலி இந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு. அதனால் யோசிச்சு செயல்படுங்க அப்படின்னு இருக்கீங்க. கண்டிப்பாங்க. இந்த பாலா போனது வளராமல் உள்ளே போச்சுன்னா நான் எங்கே போக போகிறேன்? ஓம் ரமணியா என்ன சொல்லுவீங்க? வீட்டு
கோபரமணி.
கோபுரம், அது என்னையா பேரு?
நீ தானே சொல்ல கோபரமணி.
இல்லடி, இந்த வீட்டு மருந்துகள் அதானே ஓம் ரமணின்னு சொல்லுவீங்க. என்னங்கள இவர் ரொம்ப நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஹோம் ரெமெடி.
ஓம் ரமணி, அந்த ரமணிக்கு போயிட்டு வர்றேங்க. அதுகளை வச்சு நான் சமாளிக்க ட்ரை பண்றேன். என்னங்க நல்லவனே, இவர் நச்சல்லையும் புடுங்கல்லையும் இருக்க மாட்டாம தான் நான் ஓட வேண்டியது இருக்கு அங்கிட்டு.
ஏன் புடுங்க? நான் என்ன நம்ம விடிஞ்சு எந்திரிச்சோன்னு உன்னை உட்கார வச்சு நானா புடுங்கிட்டு இருக்கிறேன்? நீ தான் பிளக்கர், நீ தான் பிளக்கர் எடுத்து திரும்புற.
திரும்புங்க இந்த ஆட்டா ஓட்டாங்க பின்னாடி போங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஆளுக்கு கிருமி கடி இருக்கு, கிருமி கடிக்குதுன்னு நினைக்கிறேன், புழுக்கடி. அதைத்தான் கிருமி கடின்னு மலையாளத்துல சொல்றேன். அல்ல வின்ன
வேற என்ன? வேற எதுவும் கேட்டாங்களா?
என்னன்னே
நிறைய பேர் கேட்டிருப்பாங்களேம்மா. இல்ல நீ சொல்லுவியே, நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய பேர் கேட்டீங்கன்னா அந்த மாதிரி கேட்டிருப்பாங்களே நான் சொன்னேன்.
மறந்துட்டேன். பால்கோவெல்லாம் அண்ணன் அதிகமாக திங்க சொல்லாதீங்க, அல்வாலாம் அதிகமாக திங்க சொல்லாதீங்க, அதனால பக்க விளைவு கூட இந்த மாதிரி வந்திருக்கும், கண்ணில் கட்டி அப்படின்னு சொன்னீங்க.
அப்படி சொன்னாங்களா?
ஆமாம், கண்ணில் கட்டி எதுக்கு வந்திருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக இனிப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட் அதிகமாக தின்னாங்கன்னா சுகரில் வந்து விட்டுற போகுது அப்படின்னாங்க. அண்ணனுக்கு இது வரைக்கும் சுகர் இல்லை, இது வரைக்கும் ஐயோ இது வரைக்கும் அண்ணனுக்கு சுகர் இல்லை. இனிமேல் வருதா என்னன்னு எனக்கு தெரியல. கீழே வாடித்தாங்க, அதானே பார்த்தேன்.
நீ மேலே ஏறுமா, நான் கீழே இறங்கிக்கிறேன். இப்போ மேலே ஏறு, மேலே ஏறு, போ. வளரணும் என்னைக்குமே. சும்மா வளராம பேசிட்டு காரியம் இல்லை, சரியா?
ஆள் வளரலைன்னா என்ன, 5.5 அடி ஆளுக்கு இருக்கிற அறிவு இருந்தா போதும்னு நான் நினைக்கிறேன். என்னங்க
5.5 அடின்னு சர்வசாதாரணமா நீ 5.5 அடியா? நானே 5.5 அடிதான், நீ 3.75 தான் இருப்ப.
அப்படியோ? சரி 3 கூட வச்சுக்கோங்க. எத்தனை இருந்தா நாங்கள் 2 பிள்ளைய பெற்று வச்சிருக்கீங்களங்க, அதுங்க நல்லா வளர்ந்துருக்குது இல்லைங்க, என்னைய மாதிரி இல்லாமல்.
ரைட் ரைட் ரைட். அது போதும், அது போதும்.
அது போதுங்க. இவர் ஆள் வளர்த்தி இப்போ எடுத்து பற்றே டேப்பு வச்சு தைக்க போறாரு போல. சரி,
அந்த மாதிரி இப்போ என்ன சுகர் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி தானேங்க? சரி, ஓகேங்க. உறவுகள் சொன்னதை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன் கண்டிப்பாக. ஓகே.
அதாவது கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. காலையில் ஒரு ஸ்பூன் பால் கோவா திம்பாரு, மத்தியானம் ஒரு
இல்லை இல்லை, காலையில் ஒரு ஸ்பூன், மத்தியானத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், மத்தியானத்துக்கு பின்னாடி ஒரு ஸ்பூன், அப்புறம் சாயந்தரத்துக்கு முன்னாடி ஒன்று, சாயந்தரத்துக்கு பின்னாடி ஒன்று, நைட் ஒரு ஸ்பூன்.
இல்லை அப்படியெல்லாம் திங்கலைங்க. காலையில் ஒரு ஸ்பூனு, மத்தியானம் ஒரு ஸ்பூனு, சாயந்தரம் ஒரு ஸ்பூன் தாங்க திங்கிறாரு. இவர் சொன்னால் எக்ஸ்ட்ராலாம் திங்க மாட்டாருங்க, அவ்வளோலாம் திங்கல. அப்புறம் வாங்கினதை கொட்டி எறிய முடியும். பக்கத்து வீடு பக்கத்து வீடுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் இன்னும் வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். பிள்ளைங்க அவ்வளோவா அந்த இனிப்பு சாப்பிடாதனால பிள்ளைகளும் சாப்பிடல. ஓகேங்களா? முறுக்கு நான் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சு. தோசைக்கல் வாங்க சொல்லிட்டேன், நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க.
தோசைக்கல் சாயந்தரம் போய் வாங்கிட்டு வந்துடுவேங்க.
ஆமாம், அதுக்குள்ளே நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க, எதுவும் திட்டிவிடாதீங்க.
Okay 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 okay.
ஓகேங்களா? முடிஞ்ச மட்டும் ஒரு 2-3 கேள்விகளுக்கு பதில் சொல்லி இன்றைக்கி முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கான்னு கேட்குறீங்க, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது.
மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது.
அதனால் வியாபாரத்துக்கு போக முடியலைங்கிறது நேசம். ஓகேங்களா? சரி, ஓகே, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.